Kids Learning Zone.
குழந்தைகளா, நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது உயிர்மெய் எழுத்துக்கள். அதில் நம்ம யா வரிசை இன்னைக்கு படிக்க போகிறோம். யா வயல், முயல், கேடயம், வளையம். யா யானை, யாழ், யாகம், யாப்பிலக்கணம். ஈ மயில், குயில், வெயில், நுழைவாயில். ஈ நுரையீரல், குறியீடுகள், ஐராவணம், நூல் வெளியீடு. யு யுவன், யுவதி, யுத்தம், யுரேனஸ். You euro, யூதர்கள். ஏ கையெழுத்து. இருபத்தி ஏழு மெய்யெழுத்து இருபத்தி எட்டு. ஏ வெளியே, வாய்மையே வெல்லும். கையேடு, தூய்மையே சிறந்தது. ஐ மாயை, ஆசிரியை. ய கையப்பம். யோ யோகாசனம், யோகினி. யௌ யௌதகம், யௌவனம். நன்றி குழந்தைகளா, மீண்டும் நாளை சந்திப்போம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.